வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது TRBயில் SGT தேர்வு, அது சம்மந்தமான முக்கியமான தகவல்கள் தான். கடந்த வருடம் அமைச்சர் அவர்கள், இது வந்து கடந்த வருடம் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் கட்டு தான். அதில் வந்து அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026க்குள் 19,000 ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும், அன்பில் மகேஷ் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிற ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இது கடந்த வருடம் சொன்ன தகவல், நவம்பர் மந்த்லேயே வந்த ஒரு தகவல். 26க்குள்ளே நமக்கு வந்து ஒரு 19,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த அறிவிப்பை மெய்ப்பிக்கிற வகையில் நமக்கு வந்து ஒரு அறிவிப்பாணை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய 24ஆம் தேதி, ஸோ அந்த தேதியில் நமக்கான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வரும் அப்படின்றது வாட்ஸ்அப் குரூப்லேயும் சரி, டெலகிராம் குரூப்லேயும் சரி, நிறைய நண்பர்களுக்கு நம்மளும் கொடுத்த தகவல்களாகவும் கொடுத்துருக்குறோம். அந்த நண்பர்களும் கண்டிப்பாக 24ஆம் தேதி நமக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக போகுது அப்படின்றத எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ இன்னும் வந்து 2-3 நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த 2-3 நாளில் நம்ம ஒரு எந்த, அதாவது தேவையில்லாத விஷயங்களோ, தேவையில்லாத விஷயங்களுக்கு பயந்து அன்வான்டான மெசேஜஸ், அன்வான்டான ஃபார்வேர்டு மெசேஜஸ், அன்வான்டான வீடியோஸ், நமக்கு தேவையே இல்லாத வீடியோஸ் அப்படின்றதெல்லாம் ஷேர் பண்ணாமல் அமைதியாக காமாக இருந்தாலே போதும். நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் 100%, 100க்கு 100% எந்த பிழையும் இல்லாமல் நடக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நம்ம கேட்கக்கூடிய முதல் முக்கியமான விஷயம் என்னென்னா, தேர்வு எழுதின, அதாவது தேர்வுக்கு எலிஜிபிளாக இருக்கிற கேண்டிடேட்ஸ் 25,000 நபர்கள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நார்மலாக டெட்டு தேர்வு எழுதிட்டு இப்போ வந்துட்டு நியமன தேர்வு வந்து எழுதுகிறோம். ஸோ இந்த நியமன தேர்வுக்கு தகுதி வாய்ந்த எல்லாருமே ஆசிரியர்கள் தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இவங்க எல்லாருக்குமே அதுலேயும் வந்துட்டு இப்போ பாஸ் மார்க் கொடுத்துருக்காங்கல்ல, இதில் பாஸ் மார்க் வாங்கின எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் 20,000 பேருக்கு நம்ம மேலே 25,000 பேர் தேர்வு எழுதுனாங்க. அதில் 20க்கு மேலே வந்துட்டு 22, 23 அந்த ரேஞ்சில் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பாஸ் பண்ண எல்லாருக்கும் வேலை அப்படின்றத கொடுக்கணும். ஏன்னா அதுதான் வந்து நம்ம கேட்கக்கூடிய மிகவும் முக்கியமான முதல் கோரிக்கை அப்படிங்கிறது. ஏன்னா கவர்மெண்ட் சைடு நம்ம கோரிக்கை வைக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும், சென்னையில் போயிட்டு கவர்மெண்ட் சைடில் கோரிக்கையாக கொடுத்ததா இருந்தாலும் சரி, மற்ற இடங்களில் நம்ம மூலியமாக என்னென்ன தகவல்கள் நடந்துக்கிட்டு இருக்குது, அதாவது சிஎம் செல்லுக்கு கால் பண்ணிவிட்டு நம்ம மூலியமாக ஒரு சின்ன சின்ன தகவல்கள் அவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நம்மளோட கோரிக்கையை கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துகிறோம். அதுக்காக தான். ஸோ அந்த தெரியப்படுத்துறதுக்கும் தெரியப்படுத்துறதுலையும் இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணுறது. ஏன்னா குரூப் 4 மற்ற TNPSC தேர்வுகளோ வெறும் சோசியல் மீடியாக்கள் மூலியமாகவே கவர்மெண்ட்டுக்கு அதை வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. அவங்க வந்து அதை திரும்பி பார்க்குற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அது வந்து நியூஸ் சேனல்லையும் பெரிய பெரிய நியூஸாக வந்திருக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும், அதாவது 25,000 பேர் தேர்வு எழுதணும் அப்படின்னா 25,000 நபர்களும் ஒரே இடத்துல ஒன்று கூடி இருக்கணும். ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதை 25,000 பேரும் ஒரே நேரத்தில் பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா அந்த விஷயம் 100க்கு 100% வெற்றி அடையும், வெற்றி அடைஞ்சு தான் ஆகும். அதனால தான் சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீங்கள் டெலிகிராம், ஏன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணால் வெறும் 1000 நபர்கள் தான் ஜாயின் பண்ண முடியுது. டெலிகிராம் அப்படிங்கிறப்போ நம்மளால் எவ்வளோ பேர் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் டெலகிராமோட லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகள் என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய முயற்சிகள் என்ன அப்படிங்கிறதுல இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்துட்டு இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ரிசல்ட்டு கொடுக்குறாங்க, ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அது வீண். அந்த ரிசல்ட்டுக்கு முன்னாடி நம்மளோட முயற்சிகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா எதுவுமே பண்ணாமல் 2013 தேர்வு எழுதிட்டு எந்த ஒரு முயற்சியும் பண்ணாமல் நம்மளும் அமைதியாக இருந்துட்டோம். தேர்வு எழுதணும், அதில் பாஸ் பண்ணோம், ஓகே, எப்போ கொடுப்பாங்க அப்படின்றது தெரியாமல் அமைதியாக இருந்தாச்சு. பட் இதுக்கு மேலேயே அமைதியாக இருக்க வேணாம். இது நம்மளோட டைமிங். ஒரு 3 நாள் 4 நாள் நம்மளுடைய கோரிக்கையை தாங்க தெரியப்படுத்துகிறோம். நம்ம ஒன்றும் தவறான செயல்களை பண்ணலை. நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் இவ்வளோ வருத்தப்படுறேன், எனக்கு வந்து இவ்வளோ மனவேதனை இருக்குது, நான் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம். கவர்மெண்ட் சைடுக்கு தெரிய தான் படுத்துகிறோம், அதை கோரிக்கையை தான் கொடுக்குறோம். அதனால் இதில் வந்து எந்த தவறுகளும் இல்லை. ஏன்னா ஒரு சிலர் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கிறீங்க, நம்ம வந்து தவறான விஷயத்தில் ஈடுபடுறோமோ அப்படின்ற மாதிரி. ஸோ இதில் வந்து தவறுகள் இல்லை, நம்ம கோரிக்கையை தான் வைக்கிறோம். விமர்சனம் பண்ணுறதுக்கோ இதுக்கோ எல்லாம் நம்ம ஆள் கிடையாது. நம்ம அந்த மாதிரியான வேலைகள் பண்ண போகிறதும் இல்லை. ஸோ ஒரு கோரிக்கையாக தாழ்மையோடு நம்மளோட கோரிக்கையை தெரிவிக்கிறோம். கவர்மெண்ட் சைடுக்கு தெரிவிக்கும் போது அவங்க நமக்கான ஒரு வேலையில் சீக்கிரமாக வந்துட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கொடுத்த நோட்டிஃபிகேஷன் இல்லாமல் நமக்கு வந்துட்டு எல்லாரையும் கூப்பிட்டாங்க அப்படின்னா அது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஏன் எல்லாரையும் அப்படின்னா இதற்கு முன்னாடி வருடங்களில் நடந்திருக்கு, அந்த காரணத்தினால தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த ஒரு விஷயம் இதே அளவுக்கு வேக்கண்டு இருக்குங்க. தமிழகம் முழுவதும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் 10-15,000 பணியிடங்கள் அப்படின்றது காலியாக தான் இருக்குது. அவங்க வந்து டெம்பரரி ஸ்டாஃப் போட்டு தான் வேலை செய்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் பண்ணுறாங்க. அதை விட ஸ்கூல்ஸஸ் நிறைய ஆரம்பிக்கிறாங்க, நிறைய ஓப்பன் ஆகுது. மாணவர்கள் எண்ணிக்கை அப்படிங்கிறது வருட வருடம் கூறிக்கிட்டு தான் இருக்குது. அதை எல்லா கூட்டத்துலேயும் அவங்களும் சொல்கிறாங்க, அரசு பள்ளிகளில் மாணவர்களோட சேர்க்கை எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படின்னு.
ஸோ சேர்க்கை அதிகமாக இருக்கும்போது ஆசிரியர்களோட தேவை அப்படின்றது இன்றியமையாத ஒன்று தான். ஸோ அதனால் கண்டிப்பாக ஆசிரியர்கள் அப்படின்றது தமிழகம் முழுவதும் இந்த 25,000 இல்லாமல் அதிகமான எண்ணிக்கையிலையும் தேவைப்படுறாங்க. ஸோ அதற்கான அடுத்து வந்து நமக்கு இந்த 25,000 ஃபஸ்ட்டு ஃபுல் பண்ணாங்க அப்படின்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் வரக்கூடிய நபர்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் அதாவது பாசிபிளே இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலை, இவ்வளோ வேக்கன்ட் கண்டிப்பாக இருக்குது தான். அதை வந்து ஃபில்லப் பண்ணாங்க அப்படின்னா ஆசிரியர் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு மனநிறைவு அப்படின்றது கிடைக்கும். கடந்த வருடங்களில் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரியே வந்துட்டு டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற எல்லாருக்கும் வேலை அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நம்ம டெட் தேர்வு எழுதி, இதுக்கு தனியாக நியமன தேர்வு எழுதி, நியமன தேர்வில் பாஸ் மார்க் வாங்கி இதுக்கப்புறம் தான் வேலை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். பாஸ் மார்க் வாங்கின எல்லாருக்கும். ஸோ அதனால் நம்ம எடுத்த உடனே அப்ளிகேஷன் போட்டுட்டு எனக்கு நான் அப்ளிகேஷன் போட்டேன் எனக்கு வேலை கொடுங்க அப்படின்றது கேட்கல. ஏன்னா நிறைய நண்பர்கள் இப்படி நினச்சிக்கிறீங்க, என்ன டெட் தேர்வுனா என்ன, டெட்டுனா எஸ்ஜிடினா என்ன அவ்வளோ இதாக இருக்கா, ஏன் அவங்க மட்டும் எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியெல்லாம். ஸோ அதை அவங்க டெட்டும் எழுதியிருக்காங்க, ப்ளஸ் இப்போ நியமன தேர்வும் எழுதியிருக்காங்க. இது எல்லாத்தையும் எழுதிட்டு பாஸ் பண்ணிட்டு தான் வேலை அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதனால் சாதாரண நிலமையில வந்து நம்மளும் கேட்கல, நார்மலாக ஒரு அப்ளிகேஷனை போட்டுட்டுலாம் உடனே வேலை கேட்கல. இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து தான் நம்மளும் வேலை அப்படின்றது எல்லாருக்கும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அரசும் இந்த விஷயத்தில் செவிசாய்க்கும் அப்படின்னு நம்மளும் நம்புகிறோம். ஸோ நம்மளும் அதற்கான உறுதுணையாக தான் இருப்போம் அப்படின்றதில் நானும் கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன். அரசுக்கு எப்போதுமே நம்ம வந்து ஆசிரியர்கள் சார்பாக உறுதுணையாக தான் இருப்போம். அதனால் இந்த வேக்கன்சி ஃபில் பண்ணாங்க அப்படின்னா நம்மளுக்கும் நம்மளோட ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா எல்லாருமே கிட்டத்தட்ட 40-50 வயது கடந்த நபர்களாக தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா 40 வயது, 35 வயது, 30 வயதுக்கு மேலே தான் 80% டீச்சர்ஸ் வந்து 30 வயதுக்கு மேலே தான். 1-2 நபர்கள் மட்டும்தான் வந்துட்டு அந்த 30க்கு கீழே இருக்கிறது ஒரு 20% அப்படின்னு தான் சொல்லலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா ரிசல்ட்டை பார்த்தாலே தெரியுது எல்லோரும் எந்த ஏஜ் குரூப்பில் இருக்காங்க அப்படின்றத. ரிசல்ட்டில் அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கனாலே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2013, 15 எழுதினவங்க, தேர்வு எழுத டெட்டு தேர்வு எழுதினவங்க, அந்த மாதிரி நிறைய ஆசிரியர்களுக்கு 40 வயசுக்கு மேலே, 45 வயசு, 50 வயசு, ஏன் மினிமம் 10 வருஷம் இன்னும் சர்வீஸ் இருக்குங்க, அந்த ரேஞ்சில் கூட இருக்காங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் சர்வீஸில் இருக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தாங்க. இப்போ வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தருக்கு ஒரு 10 வருஷம் சர்வீஸ் இருக்குன்னு வச்சுங்க, இப்போ மறுபடியும் இது ஒரு செலக்ட் ஆகாமல் அடுத்து வந்து ஒரு தேர்வு வைக்கிறாங்க, அடுத்து வந்து டெட்டு வைப்பாங்க, தகுதி தேர்வு வைப்பாங்க, அதுக்கப்புறம் நியமன தேர்வு வைப்பாங்க. அந்த நியமன தேர்வில் அவர் போட்டி போட்டு பாஸ் பண்ணி வேலைக்கு போடும்போது இன்னும் 5 வருடம் ஆகிடும். வெறும் 5 வருஷம் சர்வீஸ் தான் இருக்கும். அதனால தான் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய நபர்கள் இவ்வளோ தான். இவங்க எல்லாத்துக்கும் வேலை அப்படின்றது கிடைச்சிது அப்படின்னா அடுத்த கட்டமாக வரக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியான, அதாவது இந்த மாதிரி ஏஜ் குரூப் அதிகமாக இருக்கிற நபர்கள் அப்படிங்கிறது வர்றது ரொம்ப ரேராக இருக்கும். அப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே 30 பிலோ 30க்கு கீழே தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் மெம்பர்ஸ் பிலோ 30க்கு தான் இருப்பாங்க இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில். ஸோ அதனால தான் இப்போ வந்துட்டு ஒரு இந்த கோரிக்கை அப்படிங்கிறது வலுப்படுறதுக்கான காரணம். ஏன்னா இதுக்கப்புறம் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான ஏஜ் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா 12 வருட காத்திருப்பு, 2013இல் எழுதினவங்களுக்கெல்லாம் 12 வருட காத்திருப்பு அப்படிங்கிறது. ஸோ இந்த 12 வருஷத்தில் கண்டிப்பாக அப்போது எக்ஸாம்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா இப்போ 12 வருஷ சர்வீஸே கிடச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி சர்வீஸ் போகுது. இப்போ 12 வருஷம் முடிஞ்சுது. இப்போ கடைசி கட்டத்தில் கடைசி வாய்ப்பில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நம்மளும் நம்புகிறோம். ஸோ அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுவோம். அதே போல் டெலகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா தகவல்களும் டெலகிராம் குரூப்லேயே வந்துடும். இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஸோ டெலகிராம் குரூப்பில் எல்லோரும் ஒரே இடத்துல இருந்தோம் அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அந்த நல்லதை யாராலையும் தடுத்தும் நிறுத்த முடியாது. அதனால் எல்லோரும் ஒரே இடத்துல இருக்கணும். நீங்கள் வீடியோ ஷேர் பண்ணி கூட டெலகிராமோட லிங்க்கு கொடுங்க.